Guys, இந்த செஷன் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விர்ச்சுவல் மிஷினில் ஹார்ட் டிஸ்க் பத்தலை, ஸோ எனக்கு ஹார்ட் டிஸ்க் இன்க்ரீஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த விர்ச்சுவல் மிஷினில் 40 GB hard disk இருக்குது, சரியா? எனக்கு அந்த 40 GB hard disk பத்தலை. I want to increase 40 GB to 60 GB. இது நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி எடிட் செட்டிங்ஸ் போனீங்கன்னா உங்களோட ஹார்ட் டிஸ்க் வந்து 40 GB இருக்குது. இப்போ கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து சி டிரைவ் இருக்குது. அந்த சி டிரைவ்ல வந்து நீங்கள் 100 GB தான் கொடுத்துருக்கீங்க. சி டிரைவ் 100 GB பத்த மாட்டேங்குது. அடிக்கடி நாங்கள் க்ளீன் அப் பண்ண, ஈவன் தோ நாங்கள் க்ளீன் அப் பண்ணுறோம். ஸோ க்ளீன் அப் வந்து பண்ணுவாங்க. லைக் சி டிரைவ்ல இருக்க டெம்ப் ஃபைல் க்ளீன் பண்ணுறது, அன்வான்ட் டேட்டாவை க்ளீன் பண்ணுறது. சி டிரைவ்ல மோஸ்ட்லி எதுவும் சேவ் பண்ணக்கூடாது. ஸோ சில டேட்டா சேவ் பண்ணால் க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவங்களோட அப்ளிகேஷன் அதிகமாக இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, வேற ஏதாவது யூசர்ஸ் ப்ரொஃபைல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சினாரியோவில் இந்த ஸ்பேஸ் பத்தாது. So now customer want increase the C drive space. எனக்கு ஒரு 20 GB increase பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு அவங்க மேனேஜர் அப்ரூவல் வாங்கணும், சரியா? அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம சைடு மேனேஜர் அப்ரூவல் வாங்கணும். தென் அதுக்கடுத்து ஒரு ஃபீஸபிலிட்டி செக் பண்ணணும். நம்ம பார்க்க போகிறது hard disk expansion or hard disk increase. So இதான் ஆக்டிவிட்டி. இந்த ஆக்டிவிட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஸ்னாப்ஷாட் எடுக்கக்கூடாது, ஸ்னாப்ஷாட் சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு ஸ்னாப்ஷாட் சப்போர்ட் பண்ணாது. அண்ட் ஆல்சோ இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு டவுன் டைம் தேவை கிடையாது, சரியா? நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைவாகவே ஹார்ட் டிஸ்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். There is no down time required. So இப்போ எனக்கு 40 GB இருந்து 60 GB நான் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இதுக்கு ஒன்றே ஒன்று பண்ணணும், ஃபீஸபிலிட்டி செக் பண்ணணும். எங்கே பண்ணணும்? Can someone tell me எங்கே நம்ம ஃபீஸபிலிட்டி செக் பண்ணணும்?
ஸ்டோரேஜ்ல.
எஸ், டேட்டா ஸ்டோரில் நம்ம ஃபீஸபிலிட்டி செக் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு 20 GB அப்படிங்கிறது பெரிய மேட்டர் கிடையாது. ஆனால் ப்ரொடக்ஷனில் 20 GBலாம் இருக்காது, 1 TB கேட்பாங்க, 2 TB increase பண்ண சொல்லுவாங்க. ஓகே, இந்த மாதிரி சினாரியோவில் நீங்கள் டேரெக்டாக இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும். So before expand the hard disk you will have to check the data store capacity. அதை நீங்கள் எப்படி செக் பண்ணலாம்? இந்த ஹார்ட் டிஸ்க் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா இந்த ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டேட்டா ஸ்டோர் 02ல இருக்கு, சரி. அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து இந்த ஹார்ட் டிஸ்க் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். அப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து டேட்டா ஸ்டோர் 02ல இருக்குது. ஓகே, அப்போ அந்த டேட்டா ஸ்டோர் போங்க. ஸோ டேட்டா ஸ்டோர் போங்க.
அந்த டேட்டா ஸ்டோரில் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, ஆக்சுவல் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, ஃப்ரீ கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, த்ரெஷ்ஹோல்ட் வேல்யூ மீறி போகுதா, த்ரெஷ்ஹோல்டு உள்ளே இருக்கான்னு செக் பண்ணுங்க. இப்படி த்ரெஷ்ஹோல்டு வேல்யூ மீறி போச்சு அப்படின்னா அந்த விஎம்ஐ வேற ஒரு டேட்டா ஸ்டோருக்கு மைக்ரேட் பண்ணிட்டு எந்த டேட்டா ஸ்டோரில் அவைலபிள் ஸ்பேஸ் இருக்கோ அங்கே மைக்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இந்த ஆக்டிவிட்டி பண்ணணும். ஸ்டில் உங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாட்டி நீங்கள் ஸ்டோரேஜ் டீம்ல சொல்லி உங்களோட டேட்டா ஸ்டோர் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் ஆக்டிவிட்டி போகணும். நான் சொல்லியிருக்கேன், 1 TB 2 TB எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறப்ப நமக்கு கெப்பாசிட்டி இருக்காது, த்ரெஷ்ஹோல்டு வேல்யூ மீறி போகும். அப்படி த்ரெஷ்ஹோல்டு வேல்யூ மீறி போகிறப்ப we have to send a mail to storage team. Send பண்ணி டேட்டா ஸ்டோர் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஹார்ட் டிஸ்கை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். சரியா? ஸோ இதெல்லாம் ஃபீஸபிலிட்டி செக் பண்ணிட்டு ப்ரொசீட் ஆக்டிவிட்டி. இதை பண்ணாமல் பண்ணீங்கன்னா பிரச்சனை வரதுக்கான சான்சஸ் இருக்குது, டேட்டா ஸ்டோர் ஃபுல்லாக அதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை கன்சிடர் பண்ணிக்கோங்க. Okay, fine. So இப்போ நம்ம ஆக்டிவிட்டி ப்ரொசீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆக்டிவிட்டிக்கு சொன்ன மாதிரி டவுன் டைம் தேவை கிடையாது, ஆன் the கோல நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த விர்ச்சுவல் மிஷினில் ஒரே ஒரு சி டிரைவ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் லாகின் பண்ணி காமிக்கிறேன். ஸோ 40 GB hard disk இருக்குது. அந்த 40 GB hard disk வந்துட்டு ஒரே ஒரு சி டிரைவ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஒரே ஒரு சி டிரைவ் இருக்குது. அந்த சி டிரைவோட ஸ்பேஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதே இது கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பார்க்கலாம். ரன்ல போயிட்டு comp mgmt.msc அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட் ஓப்பன் ஆகும். அதில் டிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதா இருக்கு இல்லையா, டிஸ்க் மேனேஜ்மெண்ட். இந்த இடத்துல தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா சி டிரைவுக்கு 40 GB இருக்குது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். ரைட், எடிட் செட்டிங்ஸ் போங்க. ஸோ விஎம் இது ஈஸி தான். விஎம் ரைட் கிளிக் பண்ணுங்க, எடிட் செட்டிங்ஸ் போங்க. எந்த ஹார்ட் டிஸ்கோ அந்த ஹார்ட் டிஸ்க் 1 சி டிரைவ். இதில் ஒரே ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது, அதனால எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது. You can directly இதில் ஒரே ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது. இதில் பார்த்தாலும் தெரியும் டிஸ்க் 0 மட்டும் தான் இருக்குது. இங்கே ஒரே ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் இருக்குது. அப்போ டேரெக்டாக நம்ம 40 GB 60 GB பண்ணிடுறேன். பண்ணிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா இங்கே சேஞ்ச் ஆயிரும். சேஞ்ச் ஆயிடுச்சா? ஓகே. ஸோ இங்கே சேஞ்ச் பண்ணால் மட்டும் போதாது, we have to expand from guest OS level. But இந்த கெஸ்ட் OS லெவலில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆக்சஸ் இருக்கணும். நான் சொல்லியிருக்கேன், சில என்வரான்மெண்ட்ல எஸ்பெஷலாக VMware administrator மட்டும் தான் இருப்பாங்க. சில என்வரான்மெண்ட்ல விண்டோஸ் ப்ளஸ் VM administrator இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம VMware administrator மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன மெயில் பண்ணணும் அப்படின்னா விண்டோஸ் டீமுக்கு மெயில் பண்ணணும். ஹாய் டீம், இந்த மாதிரி பர்டிகுலர் டிஸ்க் வந்து 40 GB இருந்துச்சு, 60 GB நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டோம், please expand from guest OS level அப்படின்னு சொல்லி விண்டோஸ் டீமுக்கு மெயில் பண்ணணும். இதே இது நீங்கள் தான் விண்டோஸ் ப்ளஸ் VMware இருக்கீங்க அப்படின்னா அது நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் அந்த விண்டோஸ் லாகின் பண்ணிக்கோங்க, சர்வர் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட் போங்க. Computer management disk management open பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கிட்ட 40 GB hard disk தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ இங்கே 40 GB தான் இருக்குது. இப்போ நான் இங்கே 60 GB increase பண்ணிட்டேன். அப்போ இங்கே வந்துட்டு சேஞ்ச் ரெஃப்ரெஷ் கொடுங்க. இந்த இடத்துல ரெஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா இங்கே ஆட் ஆயிரும், அந்த அன்அலோகேட்டட் ஸ்பேஸ் ஆட் ஆயிரும். இப்போ கெஸ்ட் ஓஎஸ்ல இருந்து நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அந்த C drive space right click பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு there is option extend volume, extend volume கொடுங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போயிட்டு 20 GB இதில் அலோகேட்டாக இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் போங்க, தென் ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா வால்யூம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ சி டிரைவ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணோம்னா வந்துடும். மாறிடுச்சா? C drive capacity 6 GB வந்துருச்சா? அதே மாதிரி இங்கேயுமே உங்களுக்கு 6 GB வந்துருச்சா? ஸோ இந்த ஆக்டிவிட்டியில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று VMware part, இன்னொன்று விண்டோஸ் பார்ட்டு. VMware part நம்ம பண்ணிடுவோம். அதே மாதிரி லினக்ஸ் சர்வர் வந்தால் லினக்ஸ்ல நம்ம பண்ணிடுவோம். லினக்ஸ் சர்வர் வந்தால் லினக்ஸ்ல வந்துட்டு நம்ம மோஸ்ட்லி நம்ம எடிட் பண்ண மாட்டோம், வேற ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் நம்ம ஆட் பண்ணுவோம். சரி, லினக்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. விண்டோஸ் சர்வராக இருந்தால் நம்ம ஹார்ட் டிஸ்க் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். லினக்ஸ் சர்வராக இருந்தால் வேற ஹார்ட் டிஸ்க் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். ஓகே, இதுக்கு அடுத்து வர எப்படி ஹார்ட் டிஸ்க் ஆட் பண்ணுறது. ஃபைன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆக்டிவிட்டியில் VMware லெவலில் நம்ம பண்ணிட்டோம். விண்டோஸ் லெவலில் அந்த விண்டோஸ் டீம் நீங்கள் மேனேஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த விண்டோஸ் சர்வர், இல்லாட்டி விண்டோஸ் டீம் பண்ணுவாங்க. இதில் யாருக்கா டவுட் இருக்கா கைஸ்? இது one of the main activity, ஒரு L2 அட்மினிஸ்ட்ரேட்டரோட day to day activity. இது மெயில் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு அந்த சர்வரில் இன்க்ரீஸ் பண்ணி கொடு, இந்த சர்வரில் இன்க்ரீஸ் கொடுன்னு மெயில் வந்துகிட்டே இருக்கும், டிக்கெட் வந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணிக்கிட்டே இருப்போம். இது டவுட் இருந்தால் தயவு செய்து கேளுங்க, இல்லை நெக்ஸ்ட் நான் போகிறேன்.
சரி ப்ரோ, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
இப்போ விஎம் ப்ரொவிஷன் பண்ணும்போது ஒரு 1 TB Windows சர்வருக்கு ஹார்ட் டிஸ்க் கொடுக்குறோம். அதை வந்து 500 GB சியாவும் 500 GB டியாவும் பிரிச்சுட்டோம். இப்போ சிஏ எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா என்ன பண்றது?
சரி, இப்போ நீங்க சொன்ன சினாரியோ நடக்கும். ஆனா ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் சி டிரைவுக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க் வச்சிருவாங்க. ஆக்சுவலி தப்பு.
ஓகே
நீங்க சொன்ன சினாரியோ வந்து நடக்கும், ஆனா நம்ம அப்படி வைக்க கூடாது. ஒரே ஹார்ட் டிஸ்க்ல சியும் டியும் பிரிக்க கூடாது. ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, சி டிரைவுக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கும், டி டிரைவுக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கும், இ டிரைவுக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஏன் அப்படின்னா தனித்தனி ஹார்ட் டிஸ்க் இருந்தால் தான் அதோட லேட்டன்சி இல்லாமல் இருக்கும். First point. Second point, C drive வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிஆர் பார்ட்டிஷன்ல இருக்கும். சரியா? ஸோ இது வந்து எம்பிஆர் பார்ட்டிஷன்ல இருக்கும். அந்த எம்பிஆர் பார்ட்டிஷன் வந்துட்டு நீங்க 2 TBக்கு மேலே பண்ண முடியாது, எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. அதனால எப்பயுமே ரிமெம்பர் that C டிரைவை ஸ்பிளிட் பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு டி டிரைவ் வேணும் அப்படின்னா இதை ஸ்ட்ரிங் நம்ம இப்போ எனக்கு டி டிரைவ் வேணும்னா இதை ஸ்ட்ரிங் பண்ணி எனக்கு டி டிரைவ் கொண்டு வரலாம். இதை ஸ்ட்ரிங் பண்ணிட்டேன், ஸ்ட்ரிங் பண்ணி டி டிரைவ் கொண்டு வரலாம். But that is not advisable, அது பண்ணக்கூடாது. எனக்கு டி டிரைவ் வேணும்னா I will go for another hard disk, இன்னொரு ஹார்ட் டிஸ்க் போயிட்டு ஆட் பண்ணணும். இதுதான் ஆக்சுவல் இது. சரியா?
Okay.
So coming to your point, இப்போ நான் இதில் டி டிரைவ் கிரியேட் பண்ணுறேன். ஒரு எவ்வளோ ஸ்ட்ரிங் பண்ணுறேன், ஒரு 10 GB string பண்ணுறேன். ஸ்ட்ரிங் பண்ணிட்டு இதில் டி டிரைவ் கிரியேட் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோமே. எனக்கு இ டிரைவ் வந்துருச்சு. ஓகே, இ டிரைவ் வந்துருச்சு. ஆனால் ப்ரொடக்ஷனில் இப்படி பண்ண மாட்டாங்க. ரிமெம்பர் that ஒரே டிஸ்கில் சியும் இயும் வராது, சி தனி டிஸ்காக தான் இருக்கும். ஓகே, பட் சம் கேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு இந்த சி டிரைவ் ஸ்பேஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகே, ஸோ எகெயின் நீங்கள் வந்துட்டு எடிட் செட்டிங்ஸ் போயிட்டு ஒரு 10 GB add பண்ணுங்க. ஒரு 10 GB add பண்ணுறேன். ஓகே, இப்போ இங்கே வந்துட்டு ரெஃப்ரெஷ் கொடுங்க. டிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ஆட் ஆயிரும். சி டிரைவை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுதான் பாருங்க. There is no option to extend C drive. There is an option to extend E drive. பிரச்சனை என்னன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரே டிஸ்க்ல நீங்க ரெண்டு டிரைவ் பிரிச்சீங்கன்னா உங்களால சி டிரைவை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது.
புரியுது, புரியுது.
சிக்கு அடுத்து என்ன டிரைவ் இருக்கோ அதை தான் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். சரிங்களா? So this is not advisable in production environment. உங்க லேப்டாப்ல இப்படி தான் இருக்கும். ஏன்னா உங்க லேப்டாப்ல ஒரே ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஆனால் சர்வர்ல இப்படி இருக்காது. ஸோ இப்போ நம்ம இதை டெலீட் பண்ணிடுவோம். இப்போ இதை டெலீட் பண்ணிட்டோம்னா இப்போ என்னால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். பாத்தீங்களா? எனக்கு அந்த சிக்கு அடுத்து என்ன டிரைவ் இருக்கோ அதை டெலீட் பண்ணிட்டு தென் I can increase. இப்படி தான் பண்ண முடியும், வேற வழி கிடையாது. சரிங்களா? Fine. So and also remember இன்னொரு திங், ஹார்ட் டிஸ்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், டிக்ரீஸ் பண்ண முடியுமா? அது ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு தோணலாம். டிக்ரீஸ் பண்ண முடியாது. இப்போ 70 GB இருக்கா, நான் 6 GB கொடுக்குறேன் பாருங்க.
Entire disk capacity which is larger than its original capacity. லாஸ்ட்டாக 70 GB நம்ம கொடுத்தோம். நம்ம 70 ஜிபிக்கு மேலே எக்ஸ்பேண்ட் தான் பண்ண முடியுமே தவிர, இன்க்ரீஸ் தான் பண்ண முடியுமே தவிர டிக்ரீஸ் பண்ண முடியாது. நோட் பண்ணிக்கோங்க, ஹார்ட் டிஸ்க் கெப்பாசிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ண முடியாது. இது ஒரு சின்ன ஃப்ளா, VMware பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாஸ்ன்னு சொல்லலாம். பட் ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இது ஒரு தவறான செயல் தான், பண்ணவும் முடியாது. சரியா? Fine, let's go to another topic. இது டவுட் இல்லைல்ல? எஸ், ஓகே, டவுட் இல்லை, let's move பண்ணுறோம். ஓகே.
சார்.